இருக்கும். இப்போ நிறைய மதர்ஸ்க்கு வந்து இருக்கிற ஒரு பெரிய கவலை என்னன்னா, என் குழந்தை சரியாவே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ரொம்ப வீக்கா இருக்காங்க, எதிர்ப்பு சக்தி வந்து சுத்தமா இருக்கிறது இல்ல, ரொம்ப நோஞ்சானா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது இம்யூன் பூஸ்ட் பண்ற மாதிரி ஏதாவது சப்ளிமெண்ட்ஸ் இருக்கா, அந்த மாதிரி எல்லாம் கேட்குறீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்னால நீங்க சஃபர் பண்றீங்க அப்படின்னாக்கா ரெகுலரா இந்த புளிச்சக்கீரையை சமைச்சு உங்களோட குழந்தைக்கு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா அவங்களோட உடல் வந்து நல்ல தேர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாம அவங்களோட இம்யூனிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரெங்தன் ஆகும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டிப்பு. ரெண்டாவது, சில பேர் வந்து இந்த பாடி ஹீட் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆல்ரெடி வந்து உடல் உஷ்ணம் ஜாஸ்தி இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல நிறைய பேர் வந்து இந்த ஃப்ரைட் ஃபுட்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ் இந்த மாதிரியான உணவுகள் நீங்க அதிகமா எடுத்துக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த உடல் சூடு வந்து இன்னும் அதிகமாகுது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்னால சஃபர் பண்றீங்க அப்படின்னா நீங்க இந்த புளிச்சக்கீரை எடுத்துக்கும் போது அந்த பாடி டெம்பரேச்சர் கம்மி பண்ணி அதை வந்து சமநிலையில வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த புளிச்சக்கீரை பெரிய அளவுல வந்து உதவுது. இது இல்லாம வாயு பிரச்சனை இருக்கு, இல்லாட்டி வாதம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி கண்டிஷன்ஸை